அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே.
இந்த நாளுக்குரிய வேத வசனம் 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனம். இப்படியிருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புதுசிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த அருமையான நாளில் நாம் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருப்போமே ஆனால் பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போய் புதிய காரியங்கள் நம் வாழ்விலே நடக்கும். அவர் நடத்தி காட்டுவார். அந்த ஆண்டவரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கலாம். அன்பு தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த ஆண்டிலே கர்த்தாவே, பழைய வாழ்க்கையை நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். பல பாடுகள், பல உபத்திரவங்கள், பல இன்னல்கள். ஆனால் இப்பொழுதோ கிறிஸ்துவாகிய உமக்குள் நாங்கள் வருகிறோம். எங்களை ஆசீர்வதியும், எல்லாவற்றையும் புதிதாய் மாற்றி எங்கள் வாழ்வை சம்பூரணமாய் கொண்டு செல்ல வேண்டும் என்று இயேசுவின் மூலமாய் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.